கொஞ்சம் விடுங்க சார். அந்த ஆளுங்க
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடடா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே, நல்ல நல்ல பரிசு போடா. வெள்ள மாடு அந்த மாடு.
ஒரு அண்டா,
ஒரு அண்டா. அடடா,
ஹலோ, ஒரு அண்டா
என்ன ஆச்சு? மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வாரத்துக்கு வீட்டுக்கு போக மாட்டீங்க. ஐயோ அப்பா, மாட்டுக்காரருக்கே ஓட்டையா? அழகா அழகா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டு கட்டு.
அருமையா.
சைக்கிள் சைக்கிள்.
தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
ஊராட்சி மன்ற தலைவர் சிங்க கிளை செயலாளர் ஆயிரம் ரொக்கம் பரிசா.
தம்பி பின்னாடி போ.
ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். சைக்கிள் சைக்கிள் புடிச்சுக்கோ. சைக்கிள் தம்பி மூணு நேரம் வழங்கிருச்சு. கழுத்தை பிடிக்காத, மாடு வெற்றி பெற்றது.
கார் போடாத,
மாடு வெற்றி பெற்றது. கழுத்தை பிடிக்க கூடாது. மாடு சைக்கிள் கொடுக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது.
கார் போடாதப்பா.
எஸ் பாபுராஜ்
ஏய் என்ன கருத்துல?
அண்ணே,
ஏய் வெள்ள சட்டை, சட்டை போட்ட சட்டை, போ போடா. சட்டை போட்ட சட்டை போ.
டி புதுப்பட்டி முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் டி எல் கோவில் சார்பாக மத்திய ஸ்ரீ சுந்தரராச பெருமாள் கோயில்.
ஏய் தம்பி, தேவையில்லாம பேசாத போ. ஏய் தம்பி போ போ. ஏய் தம்பி,
கைதட்டு, கைதட்டுப்பா பாப்பா, எல்லாரும் கைதட்டுப்பா. எப்படி மாட ஓட்டுறாரு பாருங்க. கலாசம் பண்ணிங்க.
ஏய் வந்து பரிசு வாங்கிட்டு போப்பா. ஏய் மாட்டுக்காரரு, இந்த பரிசு வாங்கிட்டு போப்பா.
ஏய் ஏய் ஏய்,
என்ன போட்டு முள்ளு கட்டிக்கிட்டு இருக்க போ.
பாப்பநாயக்கன்பட்டி முன்னாள் தலைவர் மாடு. அழகா அழகா அழகா, super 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 super. ஆறு மாடு பிடிமாடு. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு நல்ல மாடு. ஒரு தம்பி, ஏய் என்னடா பிடிச்சிக்கிட்டு இருக்க நீ? ஏய்
மாட்டுக்காரர் டிஸ்டர்ப் பண்ணாத. மாட்டு மாட்டுக்காரங்க
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. என்ன மாடு இருக்கிற பாப்பநாயக்கன்பட்டி கே பவுன் சூரத் மன்றத்தில் வந்து ரொக்க காசு ஆயிரம். ஒரு குக்கர். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் வயக்கட்டு. டை டை, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகா அழகா குண்டு தம்பி சூப்பர். மாடு பிடிமாடுதான் தம்பி. முனியாண்டி காலம் கல்லு பத்தி முனியாண்டி காலம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டு அவனை பிடிச்சு போடு. அருமை அருமை அருமை. மாடு பிடிமாடு. புல்லட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே வெள்ள புல்லட்டா, வெள்ள புல்லட்டு. மாடு மாலாட்சி மாடு. டைனிங் டேபிள்,
இறக்கி விட்டுரு, சும்மா இறக்கி விடு, எல்லாத்தையும் இறக்கி விடு. தம்பி போ. அவர் கொஞ்சம்
டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
இன்னும் ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு
பொம்பளை பிள்ளைங்க பாக்குறது பாவம் இல்லையா? சூப்பர். கொம்பு பிடிக்கா தம்பி. ஒரு அண்டாடுப்பா தம்பி, ஒரு அண்டா மாடு ஜெகா.
அந்த தம்பி கையில கொடுத்துருங்க. அண்டா
மாட்டின் பேர் ஜெகா. ஆடு அருமை அருமை Super super. எங்க கை ஓட்டு? கை எங்க கை ஓடுற நீங்க? பாத்தியா எங்க போய் கை ஓடுறாரு? என்ன மாட்டுக்கார சொல்றாரு?
மாட்டுக்காரா அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாடு மாட்டுக்கார, ஏய் தம்பி அமைதியா இருப்பா.
ஆடு
என்ன பண்ணி மாடை கொண்டு அவனை கொண்டு அடிச்சிருக்க?
திரு பன்னெண்டாம் மணி மதுரை மாவட்டம் கே புதூர் டிஎஓ முத்துராமலிங்காபுரம் டிஎஓ சங்கர் சார்பாக டைல்ஸ் கடை
ஒரு குத்து விளக்கு, சில்வர் குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு.
மாடு மோசமா இருக்கு, பிடிச்சிருக்கவனு மோசமா இருக்காரு. ஆளுங்க மாடு கீழே சுத்திக்கிட்டு கீழே விழுந்தாச்சு, அவனே விழுந்து. மாடு வெட்டி விட்டுற விடுப்பா தம்பி.
குத்து விளக்கு.
மாட்டுக்கு சத்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு, கொலோசா வெள்ளை புல்லட்டு.
வருகின்ற மாதம்
மாடு பிடிமாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் போறவங்க மாநில தலைவர் ஜி ஆர் காத்துமையா மாடு வெட்டி விடுறது.
டைனிங் டேபிள்
மாட்டின் பேர் கொடூரமா மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுங்க.
பீரோ சங்கர்ல பீரோ மாடு வெட்டி விடுறது. விழா குழு கையில பட்டம் கட்டி வெட்டினா ஆளுங்க சூப்பர்.
ஒரு அண்டா, அண்டா
மாடு வெட்டி விடுறது. எந்த சாது ஆண்டாங்க பதில் பார்த்துக்கோ.
ஒரு டைனிங் டேபிள்.
Super super. ஆளுங்க மாடு வெட்டி விடுறது. இந்த மாதிரி தந்தை தந்தை பெரியார் நகர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சிவமணி ஒடி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் வண்டி குண்டு மாதிரியா மாடு வெட்டி விடுறது. நாற்பத்தஞ்சு ஏரியா வெளியில போறேன்.
அந்த பெரிய குத்து விளக்கு.
ஆமா, பெரிய குத்து மாடு வெட்டி விடுறது. இன்னைக்கு உனக்கு ஆட்டுக்கால் சூப்பு உறுதி. சாப்பிடுங்க.
டிடி வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு வெட்டி விடுறது.
அண்ணன் டிடி வழங்கும் ஒரு குக்கர் வாங்கி சொல்லலாம்.
டிசம்பர் மாடுங்க மாடு வெட்டி விடுறது தம்பி. மாடு வெட்டி விடுறது. திருமக்கூர் அட்டு பாய்ஸ் மாடு, அட்டு பாய்ஸ் மாடு மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா,
கசராப்பு மகேஷ் பாண்டியன் நினைவாக ராசிமுனார் ரோஜா மாடு வெட்டி விடுறது.
அண்டா ஒரு அண்டா வருகின்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டம் மாடு பிடிமாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
மாட்டு கடை வாங்கி கொடுத்தான்.
திண்டுக்கல் மாவட்டம் குட்டை ராமு பாய்ஸ் திருமாண்டி மாடு.
ஒரு அண்டா
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா கொடுத்துடு.
வீர தமிழச்சி
மாடு வெற்றி பெற்றது.
சிவாசி கே பி ராஜேந்திர பாலாஜி அமைச்சர்
சூப்பர் அரசாங்க வெள்ளிக்காசு
மாடு வெற்றி பெற்றது. வினோத் பேலை மாடு செவல ஒரு ஆறு வெற்றி பெற்றது.
டோக்கன் வெள்ளிக்காசு.
அழகா அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு கொடுத்துருங்க.
ஏய் தம்பி, ஏய் சைக்கிள்
செல்வகுமார டோக்கன் மாடு வந்தா மட்டும் சைக்கிள் கொடுத்துருங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணா ஒரு அண்ணா கொடுத்துருங்க.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி கிஷோர் சார்பா அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
அல்டிமேட் ரெட்ரோஸ் கருப்பன் ஆத்தாடு ஆட்டோ மாடு வெற்றி பெற்றது. பட்டி மாடு பிடி வீரர் பைசன் ரோமன் மாடு ஒரு ஒரு சூப்பர் சூப்பர் அண்ணா மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு அண்டா எடுத்து கொடுப்போம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சூப்பர் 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 அடா சூப்பர் அடா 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 சரிக்க விடுது அடா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
ஒரு மிக்சி ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காது. ஒரு ஆள் நல்லா பிடி நல்லா பிடி.
தம்பி வாங்கிட்டு போயிட்டாரு, பரிசு வாங்கிட்டு போயிட்டாரு. ஏய் பரிசு வாங்கிட்டு போயிட்டாரு.
உள்ள இருக்காங்க மாடு உட்காருங்க. சார் கொஞ்சம் எச்சரிக்கை.
பாத்து நில்லுங்க சார், பாத்து நில்லுங்க.
சூழப்புற சிறுக்கு ஏ மாடு வெற்றி பெறு.
ஏய் வெட்டுப்படி வெட்டுப்படி.
மாடு பிடிவர் மகேஷ் பாண்டி மாடு வெற்றி பெற்றது. ஒரு dining table super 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்கப்பா.
ஆனா இந்த கேமரா மட்டும் லேசா அப்டேட் பண்ணி சார்பாக விராடோல் வெற்றி நாயகன் என்ன பேர பண்ணி கொடுக்குறீங்க?
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா கொடுத்துரு.
மாடு ஒரு குத்து விளக்கு ஒரு சூப்பர்.
ஒரு குத்து விளக்கு,
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிக்க பார்த்து வரணும்பா. வீரர் பரிசு கொடுத்துரு.
ஒரு குத்து விளக்கு கொடுத்துருங்கப்பா.
சிவகாசி நாகலாபுரம் நாகராஜ் நினைவாக மாட்டின் பேர் ராமு.
ஏய் வேட்டி அந்த ஒரு ஒரு அண்டா
ஒரு ஆள் மட்டும் சூப்பர் அடா ஒரே ஆளு சூப்பர் சூப்பர் அடா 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 சூப்பர்.
மாட்டுக்கு மிச்சம் அப்படின்ற மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்பு,
மாடு மிக்சி மாடு கேசர் சூப்பர் அடா சூப்பர் மாடு சூப்பர் வீரர். மதுரை மாவட்டம் போதும் தூய தம்பி எஸ் மகேஷ் மாடு.
கேஸ் அடுப்பு
ஒரு கேசர் வச்சு வெள்ளை ஒரு மிக்சி ஒரு ஆள் மட்டும் சூப்பர். அருமையான வீரர் அருமையான மாடு சூப்பர் சூப்பர்.
ஒரு அண்டாப்பா.
மாடு புடி மாடு இறங்குப்பா. பாத்து இறங்கு பாத்து. விருதுநகர் மாடு ஒரு மிக்சி சூப்பர் மாடு அழகா மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு மிக்சி கொடுங்கப்பா. டைனிங் டேபிள் ஏய் ஏய் தூக்கி போடுறாப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் ஒரே ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் ஏய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ? தேவையில்லாத வேலையில பார்த்துட்டு என்ன ஏன் தூக்கி போடுற?
அருமையான மாடு அருமையான வீரர் ஒரு ஆள் மட்டும் நல்லா ஒரு
சுருள தூக்கி போடு.
அதான் அவர்களின் மாடு நொறுக்கப்போகுது. இந்த அடுத்த ஒரு மாடு அடுத்த மாடு தானே கும்மாப்பட்டி விருதுநகர் ஆட்டுப்பாடு அஜித் போஸ் மாடு ஓடிப்போ. டை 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 சூப்பர் சூப்பர் super.
போன
நாகமலை புதுக்கோட்டை முத்தியா கோயில் சூப்பர் மாடு.
ஒரு குத்தலுக்கு
மாடு வெற்றி பெற்றது.
அந்த கேமரா உனக்கு தள்ளு.
சூப்பர் மாடு. அழகா டேய் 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 டேய்
அங்க தள்ளி ஓகேவா? ஏ ஓகேவான்னு பாருங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு
ஏப்பா ஏ இன்னொரு அந்த உள்ள கொடுத்துருவா, வெள்ளிக்காசு கொடுத்துருவா.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரொம்ப பிடிக்காத நண்பா, நண்பா ரொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துருங்க. அவனே பிறகு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துருங்க.
ஒரு டைனிங் டேபிள் போ.
வெள்ளமலை பெட்டி பி சவுந்தர பாண்டி மாடு ரோஜனா. சூப்பர் சூப்பர் சூப்பர்
ஒரு பெரிய குத்து விளக்கு, குத்து விளக்கு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர். அடடா மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ரஞ்சித் மாடு ஒரு மிக்சி சூப்பர் மாடு. அடடா மாடு வெற்றி பெற்றது. அந்த ஆதிச்சாமி கோயில் மாடு அப்படி உள்ள விடுங்க. சூப்பர் மாடு, ரொம்ப பிடிக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான அருமையான வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா. அடடா சூப்பர். ஒரு மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துருங்க.
ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா கொடுத்து.
ஆறுபடி காரிக்க மாடு. மாட்டை பிடிச்சா
தம்பி
ஒரு
பத்தாயிரம்.
சூடு
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி எண்பத்தி எட்டு.
ஏ ஒரு குக்கர், ஒரு குக்கர்
அளவு பண்ணுங்க. சின்ன கட்டணை முத்தியா வெள்ளை புல்லட் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர் அங்க
கொடுத்துருங்க. ஏ டோக்கன் வேண்டாம்.
ஒரு அண்டாப்பா,
ரெண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். பட்டி ஒன்றியம் பாரகை பூமி பால்கார் மாடு. ஒரு மிக்சி ஒரு ஒரு சூப்பர் சூப்பர் அருமையான மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் மாவினிப்பட்டி மீசகர் காசு ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் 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 அந்த சின்ன பையன் கூட்டு வராங்க.
ஏய் சூப்பர் சூப்பர் மாடு புடி மாடு. ஏ எஸ்கே பிரஸ் மெண்டல் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். அடடா மாடு வெற்றி பெற்றது. பசுமா நகர் சி எஸ் மரமர். அடடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
ரெண்டாவது
ஏ போற மாட்டுக்கு ஒரு
சங்க தலைவர் மாவட்ட ஒன்றிய சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து பேஜ்.